அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்ற இந்த நல்ல நாளுக்காக இறைவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஆபிரகாம் ஒரு தமிழர், இது உங்களுக்கு தெரியுமா? இது இன்றைய நாளினுடைய தலைப்பாக அமைந்திருக்கிறது. உலக நாடுகள் பல நாகரிகங்களை கண்டிருக்கின்றன. அதிலே மிக பழமையான நாகரிகமாக கருதப்படுவது சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாகரிகம் மிக பழமையான நாகரிகம். அந்த நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்பதை ஏராளமான ஆசிரிய பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் இன்றைக்கு அதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். ஆகையினால அந்த தமிழர் நாகரிகமாகிய சிந்துவெளி நாகரிகம் அங்கிருந்து சுமேரியா என்கின்ற அந்த பகுதிக்கு அது சென்று யூப்ரட்டிஸ், டைக்ரீஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த இரண்டு ஆறுகளுக்கு இடையே உள்ள வளமான ஒரு பகுதி அது சுமேரிய நாகரிகம் என்பதாக இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. அதை அடுத்து எகிப்திய நாகரிகம், அதற்கு பின்னால் நாம் பார்க்கின்ற போது சீன நாகரிகம், மஞ்சள் ஆற்று நாகரிகம் என்பதாக சொல்லப்படுகின்ற பகுதிகள். ஆக இந்த பகுதிகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய நாகரிகங்களாக கருதப்படுகின்றன. ஆக இந்த சிந்துவெளி அதனுடைய வடபகுதி, அதனுடைய மேல் பகுதி, அதை சுற்றி இருக்கின்ற பகுதிகள் கிட்டத்தட்ட 10 லட்சம் மைல்கள், சதுர மைல்கள் பரப்பளவு உடையதாக இந்த நாகரிகங்கள் அமைந்திருக்கின்றன என்பதாக அந்த மெசபத்தோமியா என்கின்ற நாகரிக தொட்டில் என்பதாக அது கருதப்படுகிறது. அதை குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் அதிகமாக எழுதி வந்திருக்கின்றார்கள். ஆக இதிலே இந்த ஆபிரகாம் என்று சொல்லப்படுகின்றவர், அவருடைய தந்தை தேராகு, அவர்கள் இருந்த அந்த பகுதி இப்பொழுது நாம் சொன்ன ஹாரான், அதை தமிழிலே அரண் என்பதாக மொழியியல் வல்லுநர்கள் மாசோ விக்டர் போன்றவர்கள் அதை எழுதுகின்றார்கள். அரண், அது ஹாரான் என்பதாக இந்த விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, நமக்கு தெரியும். அந்த பகுதியிலே இருந்து அவர் புறப்பட்டு கடவுள் அவருக்கு கட்டளையிட்டிருக்கின்ற நாடாகிய கானானுக்கு புறப்பட்டு வருகின்றார். இன்றைக்கு அது பாலஸ்தீன நாடு என்பதாக அறியப்படுகின்றது. அந்த நாட்டிற்கு வந்து அங்கே தங்கி அவருடைய சந்ததியினர், பரம்பரையினர் அங்கே இருந்து அவர்கள் பல்வேறு இடங்களிலே பரந்து விரிந்து இந்த உலகம் முழுவதையும் நிரப்பினார்கள் என்பதாக விவிலியத்தினுடைய செய்திகள் நமக்கு சொல்லப்படுகின்றன.
இந்த ஆபிரகாம் என்பவரை பற்றி ஒரு அழகான ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. அப் அரண் அகம், அப் அரண் அகம், இந்த மூன்றையும் சேர்க்கின்ற போது ஆபிரகாம். அப் என்பது தந்தையை குறிக்கின்ற ஒரு சொல். தமிழிலே அப்பன். இந்த அப்பன் என்பதனுடைய முதல் அந்த விகுதிகள் என்று சொல்லுகின்ற போது அப் என்பது அப்பா என்பதனுடைய சுருக்கமாக அது சுமேரிய மொழியிலே, அதற்கு அப்புறமாக எபிரேய மொழியிலே சிறப்பாக அது சொல்லப்படுகின்றது. அப்பா, இயேசுபெருமான் பேசுகின்ற போது கூட அப்பா பிதாவே என்பதாக அவர் சொன்ன அந்த வாக்கியங்கள் நமக்கு எல்லாருக்கும் நினைவிலே இருக்கின்றது. அப் என்பது தகப்பன், அரண் என்பது அவருடைய வாழ்ந்த அந்த ஒரு பகுதி, அதற்கு அப்புறமாக அகம் என்பது வீடு, இடம், நிலம், பரப்பு. ஆக இந்த உலகங்கள் உலகத்திலே இருக்கின்ற நாடுகளிலே இருக்கின்ற மக்கள் எல்லாருக்கும் அவர் தகப்பனாக விளங்குகிறார் அப்படிங்கிற ஒரு விளக்கம் அந்த பெயருக்கு கொடுக்கப்படுகின்றது. இதை மொழியியல் நூல் வல்லுநர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை உங்களுக்கு நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆக இந்த ஆபிரகாம் அவன் மூலமாக இந்த உலகத்திலே இருக்கின்ற மக்கள் அனைவருமே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதாக திருவிவிலியம் சொல்லுகின்றது. தொடக்க நூல் என்று சொல்லப்படுகின்ற ஆதியாகமத்திலே ஆபிரகாமினுடைய வரலாறு, அவர் கடவுள் மேல் வைத்திருந்த அந்த விசுவாசம், தனக்கு கொடுக்கப்பட்ட 100 வயதில் தனக்கு கொடுக்கப்பட்ட தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை கடவுளுடைய கட்டளையின்படி அவருக்கு பலி செலுத்துவதற்காக அவர் முற்படுகின்ற ஒரு நிகழ்வு, இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாமே ஆபிரகாமை பற்றி ஏராளமான செய்திகள் திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்றன. ஆகையினால அவருக்குள்ளாக, ஆபிரகாமுக்கு உள்ளாக இந்த உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். புதிய ஏற்பாட்டிலே எபிரேயருக்கு எழுதியிருக்கின்ற ஒரு மடல், திருமடல். அந்த மடல்ல 11வது அதிகாரத்துல அது விசுவாச பரம்பரையினர் பற்றிய ஒரு நூலாக அது தொகுத்து ஆதாமிலே இருந்து தொடர்ந்து பின்னாலே இயேசு பெருமான், அவருக்கு பின்னால் இருந்த அவருடைய சீடர்கள், அவருடைய ஊழியக்காரர்கள் எப்படியெல்லாம் அந்த விசுவாசத்திலே நிலைத்திருந்தார்கள் என்கின்ற பகுதிகள் எல்லாம் அதிலே சொல்லப்படுகின்றன.
அந்த பகுதியில ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்பதற்கு அதிலே ஒரு 11 திருவசனங்கள் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக பார்க்கின்ற போது அந்த விசுவாசிகள் யார் யாரெல்லாம் அப்படிங்கிற ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பட்டியலிலே பெரும் அளவில் பேரளவில் யாருக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த ஆபிரகாமுக்கு சாராள், அதற்கு அப்புறமாக வந்து இஸ்மவேலருடைய தாயார், அதற்கு அடுத்ததாக கேத்தூராள். இந்த 3 பேரும் அதில் குறிக்கப்படுகின்ற பெயர்கள். சாராள், ஆகார், அதற்கு அடுத்தது கேத்தூராள். இந்த ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால கடவுள் சொல்லியிருந்தபடி 100 வயதிலே அவருக்கு குழந்தை கொடுக்கிறார். அவருடைய பிள்ளை ஈசாக்கு, அதுக்கு அப்புறமாக வந்து அதனுடைய சந்ததி யாக்கோபு, அதுக்கு அப்புறமா பின்னால் வருகின்ற பரம்பரையினர் எபிரேயர்கள் என்பதாக சொல்லப்படுகின்ற பகுதிகள் எல்லாமே விவிலியத்தில் சொல்லப்படுகின்ற பகுதிகள். இதைத்தான் இஸ்லாமியர்கள் சொல்லுகின்ற போது எங்களுடைய மூதாதை வந்து இப்ராஹிம், இப்ராஹிமினுடைய வழியிலே வருகின்றவர் இஸ்மவேலர். அதற்கு அடுத்தது கேத்தூராள் என்கின்ற ஒரு மனைவியை ஆபிரகாம் அவருக்கு வேண்டிய எல்லா பொருள்களையும் ஆடு மாடுகளையும் கொடுத்து கீழ் நாட்டிற்கு அவர் அனுப்பிவிட்டார் என்கின்ற ஒரு செய்தி திருவிவிலியத்திலே காணப்படுகின்றது. இந்த கேத்தூராளினுடைய வழிமரபினர் தான் பஹாய் என்கின்ற ஒரு கோட்பாட்டை உருவாக்கி அதிலே இருக்கின்றவர்கள் என்கின்ற ஒரு செய்தியை நான் பார்த்திருக்கிறேன். ஆக இந்த ஆபிரகாமின் மூலமாக பல்வேறு இனங்கள், ஒரே இனமாக இருந்தாலும் கூட ஒரு பொதுவாக அறிதலுக்காக அது இனங்கள் என்பதாக ஒரே இனம்தான், ஆனால் அது பல்வேறுபட்ட, இப்ப இஸ்லாமியர்கள் தனியாக இருக்கிறார்கள், யூதர்கள் தனியாக இருக்கிறார்கள், மற்ற மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இது இன்றைக்கு நாம் நமக்குள்ளாக வைத்துக் கொண்டிருக்கின்ற சில பிரிவுகள். ஆக இந்த ஆபிரகாம் என்பவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், விசுவாசத்தின் மூலமாக அவருடைய பிள்ளைகள் வருகின்றார்கள். இப்போ இந்த ஆபிரகாம் என்பவர் எப்படி தமிழர் என்பதாக சொல்ல முடியும்? இதை குறித்து அறிஞர் பெருமக்கள் பலர் பல செய்திகளை தங்களுடைய நூல்களிலே எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கலாம். முதலிலே நான் சொன்னேன், சிந்துவெளியிலே உள்ள தமிழ் மக்கள் தங்களுடைய வணிகத்தை பெருக்குவதற்காக அதற்கு அண்டையிலே இருக்கின்ற இந்த சுமேரியா பகுதிக்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். சுமேரியா என்பது சமரியா என்பதுதான் சுமேரியா என்பதாக வந்துவிட்டது என்பதாக மாசோ விக்டர் போன்றவர்கள் எழுதுகின்றார்கள். சமர் புரிகின்றவர்கள், சமர் என்றால் போர்.
ஆக இவர்கள் தொடக்கத்திலே இங்கே இருந்து மற்ற நாடுகளுக்கு வணிகத்திற்காக புறப்பட்டு சென்றவர்கள் அங்கே போய் பல்வேறு சூழ்நிலைகளின் காரணமாக சமர் புரிந்து அங்கே ஏராளமான பேர் மாண்டு போய்விட்டார்கள். சமர் புரிந்து மாண்டு போன ஏராளமான மக்கள் அடக்கம் பண்ணப்பட்ட நிலமும் அதுவாக இருக்கிறது. அதனால் அது இறந்தவர்களினுடைய ஒரு ஒரு அடக்கம் செய்யப்பட்ட இடம் என்பதாகவே அந்த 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 பெயருக்கு பொருளும் தருகின்றார்கள். ஆக இங்கே போனவர்கள் அங்கே போய் தங்களுடைய பெயர்கள், தங்களுடைய ஊர்களினுடைய பெயர்களை எல்லாம் அந்த பகுதிகளிலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் ஆபிரகாம் புறப்பட்டு வந்த அந்த இடம், அந்த அந்த அவருடைய ஊர், அதனுடைய பெயரே ஊர் என்பதாகும். இன்றைக்கும் அந்த பெயர் அங்கே இருக்கிறது. அந்த காலத்திலே, திருவிவிலியத்தினுடைய காலத்திலே அது ஒரு பெரிய பட்டணமாக திகழ்ந்திருக்கிறது. ஏராளமான மக்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு தெரிகின்றது. ஆக இதற்கும் எகிப்திற்கும் தொடர்பு இருந்திருக்கிறது. வணிக தொடர்பு, மற்ற தொடர்புகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. இயேசு பெருமான் அவர் நாசரேத்தில் இருந்த காலத்தில், அதுக்கப்புறம் எருசலேமில் இருந்த காலத்தில், எகிப்துக்கு அந்த குழந்தையாக இருந்த இயேசு பாலகனே மரியாளும் யோசேப்பும் கொண்டு போன செய்திகள் எல்லாம் உண்டு. ஆக இந்த மூன்று பகுதிகளும், சிந்துவெளி, சுமேரியா, அதற்கு அடுத்ததாக எகிப்து, இந்த நாகரிகங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஆக ஆபிரகாமினுடைய சொந்த ஊர் ஊர் என்பது அது நல்ல தமிழ் பெயர். அந்த யூப்ரட்டிஸ் என்கின்ற அந்த ஆற்றை குறித்து சொல்லுகின்றது போல அது யூப்ரட்டிஸ் அல்ல, அப்புறத்து ஆறு. யூப்ரட்டிஸ் அப்புறம், அப்புறத்திலே உள்ள அந்த ஆறு என்பதாக அதை சொல்லுகின்றார்கள். ஆக அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் யாரை வழிபட்டார்கள்? எல் என்கின்ற கடவுளை வழிபட்டார்கள். எல் என்பதற்கு என்ன பொருள் என்று சொன்னால் ஒளி. ஏ என்பது அதனுடைய முதல் எழுத்து. ஏ என்கின்ற அந்த முதல் எழுத்திற்கு பொருள் என்ன என்று சொன்னால் மேல் நோக்கி எழுதல். நெருப்பு பற்ற வைக்கின்ற போது அது மேல் நோக்கி அதனுடைய சுடர், அதனுடைய ஒளி பிழம்பு, நெருப்பு பிழம்பு மேல் நோக்கி எழும்புகின்றது. அதுபோல அந்த எல் என்பது ஒளியை குறிக்கும். இது சுமேரிய மக்களிடத்திலும் இஸ்ரவேலருடைய மூதாதையர் அவர்களுடைய பகுதியிலும் இது அந்த கானான் நாட்டை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாருமே அந்த எல் என்கின்ற பெயரிலே தெய்வத்தை வணங்கி இருக்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் மோசேயினுடைய காலத்திற்கு பிற்பாடு அவருக்கு இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளைகள் ஒரு தெளிவான முறையிலே வகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட பிற்பாடு அவர்கள் யாவே என்கின்ற கடவுளை அவர்கள் தொழுது கொண்டார்கள். இந்த யாவே அப்படிங்கிற அந்த பெயர் கூட அதிலே உயிர் எழுத்து அதிலே கிடையாது. அவ்வளவு மகா பெரியவர் கடவுள், அவருடைய பெயரை கூட நாம உச்சரிக்க கூடாது என்பதற்காக யாவே என்பதாக சொல்லுவது. அதுக்கு யா என்பதற்கு கீழ்த்திசை என்பது நல்ல தமிழ் பெயர். அப்போ இந்த யாவே அப்படிங்கிறத கடவுள் எல்லாவற்றிற்கும் பெரியவர். இங்க இப்ப இருக்கிற அந்த எல் என்கின்ற அந்த பெயர் சிறு தெய்வங்கள் அல்லது இயற்கை வணக்கமாக அது இருந்தாலும் கூட மோசேயினுடைய காலத்திற்கு பிற்பாடாக அது ஓரிரை கோட்பாடாக, ஏக தெய்வ கோட்பாடாக அது வளர்ச்சி பெறுகின்ற ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். இப்போ இதுல எல் சடை அப்படிங்கிற ஒரு பெயரை மறைமலை அடிகள் தன்னுடைய நூலிலே அவர் எழுதுகின்றார். அந்த நூலில் அவர் எழுதுகின்ற போது என்ன சொல்றாரு? எல்சடை கடவுள் அப்படிங்கிறது திரிபுரம் எரித்த எல்சடை கடவுள் சிவனை குறிக்கும். இந்த சிவன் என்பது எபிரேய மொழியிலே எப்படி போனது? அப்போ அவர்களுக்கு அதனுடைய பெயரினுடைய பொருள் என்பது விளங்கவில்லை என்பதாக இங்கிருந்து அங்கே போனது என்பது பட அவர்கள் தன்னுடைய நூலிலே மாணிக்க வாசகர் காலம் அப்படிங்க, மாணிக்க வாசகரும் காலமும் என்கின்ற நூலில் பழைய பதிப்புல 535வது பக்கத்தில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தமிழ் மண் என்பதாக அதை புதுப்பித்து அந்த நூல் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது 3 தொகுதிகளாக. இது மூன்றாவது தொகுதியில் 104வது பக்கத்தில் அது குறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ எல் சடை, எல் என்பது ஒளியை குறிப்பது, சடை என்பதற்கு அந்த அந்த சடை சடத்தல் அப்படின்னு சொன்னா தொடர்தல் அப்படின்னு அர்த்தம், நீளுதல் அப்படின்னு பொருள். அப்போ சடை என்பதற்கு நீண்ட மலைத்தொடர் என்பதாக ஒரு பெயர் அதற்கு இருக்கிறது. இப்ப எல் ஷடாய் என்பதாக எபிரேய மொழியிலே சொல்லப்படுவது தமிழிலே எல் சடை என்பதாக வருகிறது. இதைத்தான் சைவ பெருமக்கள் திரிபுரம் எரித்த எல் சடை கடவுள் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போ இங்கிருந்து அது அங்கு போகவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கிருந்து இங்கே வருகின்றது. அதாவது விவிலியம் எழுதப்பட்டிருக்கின்ற காலம், அதனுடைய காலம் இப்போ ஆபிரகாமினுடைய காலத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வரலாற்று அறிஞருடைய கணிப்பின்படி கிறிஸ்துவுக்கு முன்னால 2669 முதல் 1991 வரை ஆபிரகாமினுடைய காலம் குறிக்கப்படுகின்றது. அப்போ அவருடைய பின்னோர், அவருடைய குடி வழி மரபினர் அவர்கள் வந்து வணங்கி வந்திருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு, அந்த கடவுளுக்கு, தெய்வம் என்பது சிறு நிலையிலே சொல்லப்படுவது, கடவுள் என்பது உயர்ந்த நிலையிலே வருகிறது. ஆக எல் சடை கடவுள், எல் சடாய் என்பதாக இப்போ வந்து யாவேக்கு அது அவர்கள் பெயர் வழங்குகிறார்கள். இப்போ இங்கே தமிழ் சமயமாகிய சைவ சமயத்தில் எல் சடை என்பது வருவதற்கு அதனுடைய தாக்கம் அது காரணமாக இருந்திருக்கிறது. இதைத்தான் சடை என்பது நீட்சியாக உள்ளது. பெண்களினுடைய முடியை பின்னுகின்ற போது அது நீளமாக வருகிறதுனால அது சடை. இன்னொன்று, அது மலைத்தொடர், நீண்ட மலைத்தொடரையும் குறிக்கும். அந்த மலைத்தொடரிலே இருக்கின்ற கடவுள், அவருக்கு அது பெயராக வழங்குகிறது என்பதாக அதற்கு சில விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அடுத்த நிலையில பார்க்கின்ற போது இந்த எல்சடை கடவுள் சைவ சமயத்திலே சிவனை வழிபடுகின்ற அந்த நிலை எதோடு தொடர்புடையது? இது மறைமலை அடிகள் தன்னுடைய நூலிலே சிவஞான போதம், அந்த நூலுக்கு அவர் எழுதுகின்ற போது சிவஞான போத ஆராய்ச்சி என்கின்ற நூலில் 157வது பக்கத்துல ஒரு செய்தியை அவர் குறிப்பிடுகிறார். ஆராய்ந்து பார்க்கும் நடுநிலையாளர் எல்லாம் கிறிஸ்து சமயத்தினர் நம் முன்னோர் செய்து போந்த முதற்கடவுள் வழிபாடும். நன்றாக கவனிங்க, நம் முன்னோர், கிறிஸ்து சமயத்தினர் தம் முன்னோர் செய்து போந்த முதற்கடவுள் வழிபாடும் தமிழ்நாட்டினர் செய்து போதரும் சிவ வழிபாடும் ஒன்றேயாம் என்று உணராமற் போவாரோ. ஆக இவங்க சைவ சமயத்துல உள்ளதும் அவங்க வழிபடுகின்ற கடவுளும் திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்ற இஸ்ரவேலர் மூதாதையர் அதனுடைய வழியிலே வருகின்ற அவர்களுடைய முதற்கடவுளும் ஒரே ஆள்தான் என்பதை மறைமலை அடிகள் எழுதுகின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால சைவ சமயம் கிபி 7வது நூற்றாண்டுல தான் முகிழ்த்து அது வளர்ச்சி பெற்று சமயம் என்கின்ற ஒரு நிலையை பெறுகின்றது. ஆகையினால் ஆபிரகாம் வழியிலே வந்திருக்கின்ற தமிழர்கள், தமிழ் வழியிலே வந்த ஆபிரகாம் எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், இவர்கள் மூவருமே ஆபிரகாமினுடைய வழியிலே வந்தவர்கள். பிறகு எப்படி இங்கே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், தமிழராக இருக்கின்றவர்கள் கிறிஸ்துவை ஏற்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்? நீ அந்நிய நாட்டு சமயத்தை சார்ந்தவன்.
வேற்று நாட்டிலிருந்து வந்தவன் என்பதாகெல்லாம் என்ன சொல்றது? இஸ்லாமியர்களை குறித்து அப்படியெல்லாம் சொல்றது எப்படி அது பொருத்தமானது? ஒரு சரியான நல்ல நோக்கத்தோடு பரந்துபட்ட இனமாக யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுதான் தமிழனுடைய தாரக மந்திரம். எல்லாம் என்னுடைய ஊரு, யாவரும் கேளீர், எல்லாரும் என்னுடைய மக்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அண்ணா அவர்கள் அதை திருமூலரினுடைய அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவர்கள் ஒரு பரந்துபட்ட ஒரு நிலைக்கு அவர்கள் நம்மை கொண்டு போயிருக்கின்றார்கள். ஆகையினால் வாழ்க தமிழ், வாழ்க தமிழினம், வாழ்க ஆபிரகாம், வாழ்க ஆபிரகாமினுடைய சந்ததியார். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.